வானலில் சூடு பண்ணியாச்சு. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடானதும் மிளகாத்தூள், உப்பு போட்ட வாழைக்காய், வாழைக்காய் வறுவல், லெமன் சாதம். லெமன் சாதத்துக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை, பச்சை மிளகா. இந்த ஒரு லெமனை பார்த்திங்கன்னா புழிஞ்சு விட்டுக்கலாம். மஞ்சள் லெமன் போட்டுட்டு மஞ்சள் போட்டுட்டு உப்பு போட்டுடலாம். ஆஃப் பண்ணிடலாங்க. சாப்பாடு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். லெமன் சாதம் ரெடி ஆகிடுச்சி. வாழைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சி. பாருங்க, வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சி. செம்மையாக இருக்குங்க. ஒரே நிமிஷம்தான் ஆச்சு இது சமைக்கிறதுக்கு. நம்ம பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சாதம் மட்டும் வடித்தா போதும். இதெல்லாம் இதில் அவ்வளோ பொருளும் நம்ம தயார் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு பக்கம் வறுவல், ஒரு பக்கம் சாதம் கிளறெல்லாம். வாங்க சாப்பிட்லாம். லெமன் சாதம், வாழைக்காய் வறுவல்.